சிறந்த உட்கட்டமைப்பு என்பது ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாகும். பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அமைந்ததிலிருந்து தேசிய நெடுஞ்சாலைகள், vandhebharath ரயில்கள், புதிய விமான நிலையங்கள், நவீன துறைமுகங்கள் என சிறந்த உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்துகிறது. திட்டங்கள் வெறும் காகிதத்தில் மட்டும் இல்லாமல் திட்டமிட்ட காலத்திற்குள் நிறைவேற்றப்படுகின்றன. அந்த வகையில் delhi மும்பை, bengaluru chennai மற்றும் delhi டேராடூன் ஆகிய மூன்று முக்கிய அதிவேக விரைவு நெடுஞ்சாலை பணிகள் நிறைவுக்கு வந்துள்ளன. delhi மும்பை அதிவேக விரைவு நெடுஞ்சாலை delhi, haryana, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா ஆகிய ஆறு மாநிலங்களை இணைக்கிறது. ஒன்று புள்ளி ஜீரோ மூணு லட்சம் கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மிக நீளமான விரைவு நெடுஞ்சாலை இதுவாகும். மேலும் விரைவு சாலையின் ஒரு வழித்தடம் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்களுக்காக ஒதுக்கப்பட உள்ளது. இதுவே நாட்டின் முதல் இ சாலையாகும். எட்டு வழி சாலையாக அமைக்கப்படும் இந்த விரைவு சாலையை பனிரெண்டு வழி சாலையாக விரிவுபடுத்தவும் இடம் தரப்பட்டுள்ளது. இந்த விரைவு நெடுஞ்சாலை delhi மும்பை இடையேயான பயண நேரத்தை ஐம்பது சதவீதம் குறைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் தளவாட செலவை பதினாறு சதவீதத்திலிருந்து ஒன்பது சதவீதமாக குறைப்பதே இந்த விரைவு நெடுஞ்சாலை திட்டத்தின் நோக்கமாகும். அடுத்தபடியாக bengaluru chennai விரைவு நெடுஞ்சாலை இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. karanataka மற்றும் tamilnadu இடையிலான இந்த விரைவு நெடுஞ்சாலை இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரமாகும். இந்த சாலையை எட்டு வழிச்சாலையாக விரிவுபடுத்த வசதியாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நடக்கும் இந்த சாலை பணிகள் முடிந்து பயன்பாட்டுக்கு வரும்போது chennai bengaluru இடையேயான ஆறு மணி நேர பயணம் மூன்று மணி நேரமாக குறையும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக delhi டேராடூன் விரைவு நெடுஞ்சாலை இன்னும் மூன்று மாதங்களுக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் delhi சஹாரான்பூர் டேராடூன் விரைவு நெடுஞ்சாலை இருநூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்கிறது. delhi டேராடூன் இடையேயான ஆறு மணி நேர பயண நேரத்தை இரண்டு மணி நேரமாக இந்த விரைவு நெடுஞ்சாலை குறைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த விரைவு நெடுஞ்சாலைகள் எல்லாம் இந்தியாவின் உட்கட்டமைப்பு மேம்பாட்டில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். இந்த அதிநவீன நெடுஞ்சாலைகள் அனைவருக்கும் விரைவான, பாதுகாப்பான மற்றும் திறமையான பயணத்திற்கு உத்தரவாதம் தருகின்றன. பயண நேரத்தை குறைப்பதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி உறுதிப்படுத்தப்படுகிறது.
கடந்த பத்து ஆண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நாட்டின் உட்கட்டமைப்புக்காக பெரும் தொகை முதலீடு செய்யப்படுகின்றன. சாலை வசதி மேம்படுத்தப்படும் போது வர்த்தகம் பெருகுகிறது, வேலைவாய்ப்பும் அதிகரிக்கிறது. குறிப்பாக அனைவருக்கும் விரைவான மற்றும் பாதுகாப்பான பயணத்தை இந்த விரைவு நெடுஞ்சாலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அடுத்த ஆண்டுக்குள் அமெரிக்காவை விடவும் உயர்ந்த தரத்தில் இந்திய நெடுஞ்சாலைகள் இருக்கும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.